சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவர் சர்வத்தையும் படைத்தவர். ஆனாலும் நம்மீது நினைவு வைத்து நம்மையும் ஆதரிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட முதல் நிருபம் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்தவன் என்று எண்ணிக்கொள்வானாகில் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரமாக அவன் இன்னும் அறியவில்லை. உலக ஞானம் தேவனுக்கு விரோதமான பகை என்று பார்க்கிறோம். உன்னதத்தின் ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனை அறிய வேண்டுமே ஆனால் நமக்கு உலக ஞானம் அல்ல, உன்னதத்தின் ஞானம் தேவை என்று பார்க்கிறோம். அந்த உன்னதத்தின் ஞானம் இருந்தால் மாத்திரம்தான் இந்த வேதத்தை புரிந்து கொள்ள முடியும், தேவனுடைய திட்டங்களை புரிந்து கொள்ள முடியும், நம்மை குறித்ததான தேவ சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம். ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்தவன் என்று எண்ணிக்கொள்வானானால் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரம் அவன் அறியவில்லை, இன்னும் அறியவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஏதோ எனக்கு அப்படி தெரியும், இப்படி தெரியும், ஆ எனக்கு வேதம் தெரியும், எனக்கு ஆண்டவரை தெரியும் என்றெல்லாம் சிலர் என்ன செய்வாங்க, ரொம்ப போஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது தங்களுடைய அந்த ஆவிக்குரிய நிலைமையை குறித்து ரொம்ப பெருமையாக பேசுவார்கள். அது மாத்திரமல்ல, மற்றவர்களை அற்பமாக எண்ணுவார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்தவன் என்று எண்ணிக்கொள்வானாகில் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரமாக அவன் இன்னும் அறியவில்லை. இப்போ இந்த வேதத்தில் உள்ள சத்தியங்களை அறிய வேண்டிய பிரகாரமாக நாம் இன்னும் அறியவில்லை என்று பார்க்கிறோம். பக்தனாகிய யோபு இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே சொல்லுகிறான், இதோ இவைகள் அவருடைய கிரியையில் கடைகோடியானவைகள், அவரை குறித்து நாங்கள் கேட்டது எவ்வளவு கொஞ்சம், அவருடைய வல்லமையின் இடி முழக்கத்தை அறிந்தவன் யார் என்றார். அவரை குறித்து நாங்கள் கேட்டது எவ்வளவு கொஞ்சம். தேவனை குறித்து, தேவனுடைய வல்லமையை குறித்ததான நம்முடைய அறிவு எவ்வளவோ கொஞ்சம். ஆகினாலே தான் சொல்லுகிறார், அவன் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரம் அவன் அறியவில்லை. ஒரு முறை சில குடு குருடர்களை ஒரு யானையை பார்க்கும்படியாக அழைத்து கொண்டு போகிறார்கள். குருடர்களுக்கு குருடர்களுக்கெல்லாம் ஆசை யானையை பார்க்க வேண்டும் என்று சொல்லி. யானை எப்படி இருக்கும் என்று அவர்களுக்கு தெரியாது. ஒரு குருடனை பக்கத்தில் அழைத்து, ஆ அவன் அந்த யானையின் காலை தொட்டு தடவி, ஐயோ யானை இவ்வளோ பெரிதாக இருக்கிறதா, யானை தூண் போல இருக்கிறது என்று அவன் சொல்லுகிறான். இன்னொருவன் யானையின் காதை போட்டு தடவுகிறான். தடவி, ஐயோ இவ்வளவு பெரிதாக இருக்கிறது, யானை முரம்போல இருக்கிறது என்று அவன் சொன்னான். இப்படி ஆளுக்கு ஒன்றை சொல்லி கொண்டார்கள். ஆனால் யானை முழுமையாய் பார்க்கிற நமக்கு தெரியும், யானை தூண் போலவும் அல்ல, முரம் போலவும் அல்ல, யானை ஒரு பெரிய உருவமாக இருக்கிறது என்கிறது நமக்கு தெரியும். இதுபோல ஒருவன் எல்லாவற்றையும் அறிந்தேன் என்று சொல்வானாகில் அவன் அதை அறிய வேண்டிய பிரகாரம் இன்னும் அறியவில்லை என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆம், நாம் அவரை குறித்து கேட்டவைகள் எவ்வளவு கொஞ்சம். அநேக அற்புதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதுகிறார், இயேசு செய்த வேறு அநேக அற்புதங்களும் உண்டு, அவைகளை எழுதப்போனால் பூமியிலே காகிதங்கள் கொள்ளாது. அந்த அளவுக்கு அவர் அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருந்தார் என்று பார்க்கும். எப்போதும் அற்புதம், டெய்லி அற்புதம், ஆம், என்றைக்கும் அற்புதம். அப்படி அற்புதத்தை நிகழ்த்தி கொண்டே இருந்தார். அவர் நடந்தாலும் சுற்றி நடந்து கொண்டிருந்தார். எங்கும் அற்புதம். பரிசுத்தாவியானவரை அளவில்லாமல் பிதாவாகிய தேவன் அவருக்கு கொடுத்திருந்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே பாருங்க, அவருடைய கிரியில் கடைகோடியானவைகளை நாம் அறிந்திருக்கிறோம். நாம் அறிய வேண்டிய பிரகாரம் இன்னும் அறியவில்லை. யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே ஆண்டவர் யோபனிடத்தில் கேட்கிறார், நீ பூமியின் விசாலங்களை ஆராய்ந்து அறிந்ததுண்டோ? இவைகளையெல்லாம் நீ அறிந்திருந்தால் சொல்லு. பூமியின் விசாலங்களை நீ ஆராய்ந்து அறிந்ததுண்டோ? பூமி எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. நாம் ஏதோ கொஞ்சம் வெட்டாந்தரையை பார்க்கிறோம், நாம் கடலை பார்க்கிறோம். அண்டார்டிகாவை பாருங்கள், வட துருவத்தை பாருங்கள், தென் துருவத்தை பாருங்கள், எவ்வளோ பயங்கரமாக இருக்கிறது. ஐஸ்னால பாருங்கள், அவைகள் உறைந்து, ஆம், பலவிதமான ஜீவ ஜந்துக்களுக்கு புகலிடமாக அவைகளெல்லாம் காணப்படுகிறது. நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆம், நீ பூமியின் விசாலத்தை அறிந்ததுண்டோ? இவைகளையெல்லாம் நீ அறிந்திருந்தால் சொல்லு என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆகவே பாருங்கள், நாம் ம மனுஷன் ஒன்றுமில்லை, ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரம் அறியவில்லை. ஆனால் நாம் கர்த்தரை சார்ந்து அவரிடத்தில் கேட்க வேண்டும். ஆண்டவரே, எனக்கு அறிவை தார், எனக்கு ஞானத்தை தார், உம்முடைய திட்டங்களை எனக்கு விளக்கி எனக்கு விளக்கி தாரும், நான் ஆண்டவருக்கு பிரியமாய் காணப்படட்டும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறீர். அண்ட சராசரங்களை உருவாக்கின தேவன், ஆனாலும் எவ்வளோ பெரிய காரியங்களை செய்திருக்கிறீர். ஆனாலும் உம்முடைய கிரியையிலே கடைகோடியானவைகளை மாத்திரம் நாங்கள் கொஞ்சம் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் அறிய வேண்டிய பிரகாரம் ஒன்றும் அறியவில்லை அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்மை அறியக்கூடிய ஞானத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து நீர் எவ்வளவு பெரியவர் என்பதையும் உம்முடைய ரட்சிப்பு எவ்வளவு விலையேற பெற்றது என்பதையும் அறிந்து கொள்ள கிருபை தாரும். உம்முடைய பிள்ளைகளை இந்த காலை வேளையிலே ஆசீர்வதியும், நன்மைகளால் நிரப்பும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.